ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எரிக்கற்கள், அதாவது விண்கல்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே இருந்து விழுற எரிக்கற்கள் வந்து இப்படி தான் சிதறி சின்ன சின்னதாக வந்து பூமியை சென்றடையுது. இந்த எரிக்கற்கள் எப்படி இருக்குன்னு அதை நம்ம இன்றைக்கி கொஞ்சம் பார்க்கலாம். இது நாங்கள் காட்டில் போகும்போது கிடைச்ச எரிகல்கள். இது சின்ன சின்னதாக உடஞ்சிருக்கிறது, சின்ன சின்ன கல்லுகள். மற்றது அங்கால இருக்கிற கல் வந்து கொஞ்சம் பெரிய கல்லாக உள்ளது. இது நாங்கள் வந்து மீன் பிடிக்க போகும்போது புழு தோண்டும் போது கிடைச்ச ஒரு விண்கல்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி எரிகல்னு சொல்லுவாங்க. இந்த கல் வந்து எப்படி நம்ம இனங்காண்றதுன்னு சொல்லி பார்த்தா எல்லாம் கருங்கல் மாதிரி இப்படி இருக்கும். அதில் இந்த கல் வந்து தூக்கும்போது கொஞ்சம் நார்மல் கல்லை விட இந்த கல் வந்து வெயிட்டாக இருக்கும். சாதாரண கல் லைட்டாக வெயிட்டாக இருக்கும். இது வந்து நல்ல பாரமாக இருக்கும். அடுத்து வந்து இப்படி இப்படி பொறி பொறியாக இருக்கும். அதாவது மேலேருந்து விண்லேருந்து உருவப்பட்டு உருவப்பட்டு இப்படி கல்லில் பொறி பொறியாக இருக்கும். வர்ற வேகத்தில் கல் வந்து உருவிரிக்கும். சில கல் வந்து இப்படி தூளாக வந்து உடஞ்சி பூமியில் விழுகுது. அதோடு இந்த விண்கல்களை எப்படி நம்ம இனங்காண்றதுன்னு பார்க்குறேன்டா, இப்படி காந்த கல் ஒன்று மூலமாக எடுத்து காந்த கல்லை எடுத்து ஒட்டி பார்க்குறது மூலமாக விண்கல்லை நம்ம இனம் காணலாம். சில விண்கல் வந்து காந்தம் வந்து அப்படி ஒட்டி பிடிக்கும். அதில் வந்து கூடுதலாக இரும்பு சத்து கூட இருக்கிறதால ஒட்டி பிடிக்கும். சில கண்கள் ஒரு நூலில் கட்டி வச்சு பிடிக்கிறதால அந்த காந்தத்தை விசையால் இழுக்கப்படும். அப்படி விண்கல்லை வந்து நம்ம அடையாளம் காணலாம். இப்போ பாருங்கள், இந்த கல்லை வச்சு பிடிக்கும்போது இந்த கல் எப்படி ஒட்டி ஒட்டுத்தன்மை இரும்பு சத்து இருக்கிறதால அது ஒட்டுது. இந்த சின்ன சின்ன கல்லாக இருக்கிறதால கூட இரும்பு சத்து இருக்குது. அதை விட அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த பெரிய கல் வந்து இரும்பு சத்து குறைய இருக்குது. அதில் வேறு கனிமங்கள் இருக்கா என்னென்னு நமக்கு தெரியாது. வச்சு பிடிக்கும்போது லைட்டான இரும்பு சத்து மட்டும்தான் இருக்குது. இதுகளில் நிறைய இரும்பு சத்து இருக்குது இந்த சின்ன கல்லில். இப்படி இனம் காணலாம், காந்தக்கல் மூலமாக இனம் காணலாம். அடுத்தது வேறு வந்து அதில் மேலே அந்த ஓட்டை ஓட்டை மாதிரி இருக்குது, இதுகளை வச்சு விண்கல் என்று இனம் காணலாம். அடர்த்தி மூலமாக இனம் காணலாம். சில விண்கல் பூமியில் விழுறது போது அப்படி தூசிகளாக மண்ணோட மண்ணாக போயிடும். சில கல் இப்படி பெரிய பெரிய கல்லுகளாக கிடக்கும். சில இதில் வந்து இரும்பு இருக்கும், சில இதில் வந்து வேறு உலோகங்கள் இருக்குமா, அதாவது இரும்பை தவிர வேறு ஈயம், பிளாட்டினம், தங்கம் அது இது இருக்கும். இது என்ன உலோகங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு இரும்பு சத்து இருக்கிறதால அந்த காந்தத்தை இழுக்குது. இந்த விண்கல் எங்கள்கிட்ட இருக்குது. ஒரு கல் பெரிய கல் வந்து நூற்றி நாற்பது கிராம் இருக்குது. மற்றெல்லாம் சின்ன சின்ன கல். விண்கல் தேவையான கல் வந்து எங்களோட நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். தேவைண்டா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த விண்கல் இப்போ பத்திரமாக வீட்டில் வச்சுருக்கேன். இந்த விண்கலை பற்றி எனக்கு பெரிதாக தெரியாது. தெரிந்தவர்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி என் ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். விண்கல் என்கிட்ட இருக்குது. விண்கல்னு சொல்லுவாங்க, எரிக்கற்கள்னு சொல்லுவாங்க. ஓகே, வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள்கிட்ட இப்படி விண்கற்கள் இருந்தால் எங்களுக்கும் அதை பற்றிய டீட்டெயில் ஒருக்கா சொல்லுங்கள்.